அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் யார் ஞானி என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: யார் ஞானி? அறிவு யாது என கற்பதும் கேட்பதும் ஞானம் பெறும் வழி. கற்று அறிந்தபடி நடப்பது ஞானச் செயல். அது அப்போது ஞானமாய்த் தோன்றாது. செயலனைத்தும் அவ்வண்ணம் செயல்படும்போது ஞானம் சித்திக்கப் பெற்று அறியாமை அகன்றுவிடும். அவ்வண்ணம் அறிந்தவரே ஞானியாவார். படித்து அறிந்தவர் ஞானி அல்லர். கற்றதும் கேட்டதும் அதனை அப்படியே சொல்வதும் ஏட்டின் பாடமே. அவரை அறிஞரென கூற ஒண்ணா என்று அறிக. அறிந்தோ அறியாமலோ செய்த நல்வினைப் பயனை அனுபவிக்கும்போது நல்லவர் என்றும், தீவினைப் பயனை அனுபவிக்கும்போது தீயவர் என்றும் அழைக்கப்படுவதால் அவரை அறிஞரெனக் கொள்ள வேண்டாம். ஞானி என்றும் மெய்ஞ்ஞானி என்றும் அருள்ஞானி என்றும் அவரவர் செயலால் அறிக. அனாதி தனிப்பெரும் கருணை திருவருளால் ஆதி அந்தமாய மாய ஐந்தொழில் அனித்திய ஜீவப்படைப்பு அகற்ற விபூதி வழங்கி திருச்சிற்றம்பல ஞான நடம் புரிந்து பொன்னம்பல யோக ஆன்மாக்களுக்கு மாயத் தோற்றத்தை ஞான வெளியாக்கிக் காட்டி ஏதுமற்று பேதமற்று மௌனமானார். இது தருணம் அருட்பெரும் ஜோதி மாயக்காட்சியற்ற ஞானிகளுக்கு திருவருட்பிரகாச செஞ்சுடர்ப்பூ வழங்கி சுத்த சன்மார்க்கம் காட்டி அறிந்தறியா அற்புத அநாதி நித்திய அனக அகர அருட்பெரும் ஜோதி மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு அளித்து வாழ்விக்கின்றார். நாமும் வாய்ப்பை வீணாக்காது சுத்த சன்மார்க்கம் வருவோமாக. அறிவால் சுத்த சிவதுரிய மௌன வெளியாகி அருளால் மௌனவெளி கடந்து சுத்த சன்மார்க்கம் வந்து முத்தேக சித்தி பெற்று அருள்ஞான சித்தராகி அருளாட்சி செய்திடுவோம். ஊன்றிக் கவனித்தால் தெரியும் உண்மைகள் சில. ஆன்மவெளி வடிவான தன்னில் கண்களை மூடி கவனித்தால் உடம்பு தோன்றாது. அப்படியே ஒவ்வொரு இந்திரிய அறிவையும் செயலற நோக்கி மனதையும் செயலறச் செய்தால் ஜீவபாவம் செயலறக் காணலாம். பின்பு மௌனம் தோன்றி ஆன்ம வெளி தோன்றும். அதை ஊன்றிப் பார்த்தால் தெரியும். உடம்பும் ஜீவனும் மனமும் இந்திரியங்களும் புறக்காட்சிகளும் ஏன் தோன்றுகிறது? அறியாமையாலும் ஆசையாலும் தோன்றுகிறது. அதுவே மாயை எனும் ஜீவக்காட்சி. அதை போக்க அறிவொளி பெற வேண்டும்.
திருச்சிற்றம்பல ஞான நடம் கண்டால் மாயை அறும். மேலே சுத்த சன்மார்க்கம் தோன்றி சத்திய தருமச்சாலை காட்டி கடந்தால் சத்திய ஞான சபை காட்டும். கண்டால் காணலாம் அருட்பெரும் ஜோதி நடம். மாயை அற்ற ஆன்மஞான சுத்த வெளியில் அருள்ஞானம் தோன்றும். ஆதிப்படைப்பு மாயையின் தோற்ற மாத்திரமே என்று ஆன்ம சுத்த அறிவால் அறியலாம். ஆதிப்படைப்பில் ஆன்மா முன்னிலையில் ஜீவக்காட்சி தோன்றும். அனாதி படைப்பில் ஆன்மா முன்னிலையில் ஐந்தொழில் தோன்றும். அனாதி படைப்பின் முன்னிலையில் தோன்றும் ஐந்தொழில் தோற்றத்தில் பக்குவ ஜீவர்களுக்கு இரங்கும் இரக்கமே ஜீவகாருண்யம். ஏற்காது இரங்குவதுவே இரக்கம். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.